ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் அஇஅதிமுக, தேமுதிக, புதிய தமிழகம், எஸ்டிபிஐ மற்றும் பல்வேறு அமைப்புகளுடைய ஒத்துழைப்போடும் ஆதரவோடும் தமிழகத்திலே இருக்கக்கூடிய ஆறரை கோடி வாக்காளர் பெருமக்களுடைய பேரன்போடும் ஆதரவோடும் அமைய பெற்றிருக்கக்கூடிய இந்த கூட்டணி, இன்று அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த கூட்டணியினுடைய நாற்பது வெற்றி வேட்பாளர்களுடைய அறிமுக கூட்டத்திற்கு தலைமை ஏற்றிருக்கின்ற முன்னாள் முதலமைச்சர், நாளைய முதலமைச்சர், நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளிலேயும் தென்காசி தொகுதியிலே போட்டியிடுகின்ற நான் உட்பட, என்னை உட்பட வெற்றி பெற வைத்து தமிழகத்தினுடைய வரலாற்றிலே, இந்தியாவினுடைய வரலாற்றிலேயே ஒரு மிகப்பெரிய வரலாறு படைக்கவிருக்கின்ற தமிழகத்தினுடைய இரும்பு மனிதர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களே, முன்னாள் அமைச்சர் பெருமக்களே, நாடாளு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களே, இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர்களே, இந்த மேடையிலே வீற்றிருக்கின்ற அஇஅதிமுக, தேமுதிக மற்றும் புதிய தமிழகம், எஸ்டிபிஐ உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளுடைய வேட்பாளர்களே, தேமுதிகவினுடைய தலைவர் அன்பு சகோதரி பிரேமலதா அவர்களே மற்றும் இங்கே குழுமி இருக்கக்கூடிய லட்சோப லட்சம் தொண்டர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். சில நாட்களுக்கு முன்பு வரையிலும் சொல்லிக் கொண்டிருந்தார்கள், அதிமுக கூட்டணி வலுவாக அமைக்கவில்லை என்று.
இன்று யாரும் எதிர்பார்க்காத வகையில் மிகப்பெரிய ஒரு வலுவான கூட்டணியை அமர்த்தி அந்த அந்த கூட்டணியை வெற்றி கூட்டணியாக மாற்றுவதற்காக இன்று அனைத்து வேட்பாளர்களுடைய அறிமுக கூட்டத்தை அகத்தினுடைய அழகு முகத்திலே தெரியும் என்பதற்கு இணங்க நாங்கள் வருகின்ற வழியெல்லாம் பார்த்து வந்தோம். அஇஅதிமுகவினுடைய பல்வேறு நிகழ்ச்சிகளிலே பங்கு பெற்றிருக்கிறோம். ஆனால் அண்மையிலே நடைபெற்ற கூட்டங்களிலே இதுபோன்ற ஒரு எழுச்சி கூட்டத்தை பார்த்ததே இல்லை. அப்படி என்று சொன்னால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி நடைபெறக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி நிச்சயம் என்பதற்கு உண்டான உணர்வுகளுடைய பிரதிபலிப்பு தான் இன்று இவ்வளவு பெரிய மிகப்பெரிய எழுச்சியான கூட்டத்தை காண்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் மிகப்பெரிய ஒரு சவாலானது. அவர்களுக்கு எத்தனை வாக்குறுதிகளை கொடுத்தார்கள்? அவர்கள் கொடுத்த ஒரு வாக்குறுதியை கடந்த ஐந்தாண்டு காலத்தில் அவர் நிறைவேற்றியிருக்கிறார்கள் என்பதை எண்ணிப்பார். ஒரே ஒரு வாக்குறுதி, நீட் தேர்வை ரத்து செய்வோம், எங்களுக்கு வாக்களியுங்கள், நீட் தேர்வை ரத்து செய்வோம் என்று சொன்னார்கள். நீட் தேர்வை ரத்து செய்து கொடுத்தார்களா? நீட் தேர்வை ரத்து செய்து கொடுத்தார்களா? இல்லை. மீண்டும் சட்டமன்ற தேர்தலிலே வாக்கு வாங்கினார்கள். நாங்கள் நாடாளுமன்ற தேர்தலிலே மட்டுமல்ல சட்டமன்றத்திலே வாக்கு போட்டு நாங்கள் வெற்றி பெற்று முதலமைச்சரானால் ஆட்சியை பிடித்தால் முதல் கையெழுத்து போடுவோம் என்று சொன்னார்கள். நாடாளுமன்ற தேர்தல் முடிவிட்டு அடுத்த தேர்தல் வைந்து விட்டது. ஐந்தாண்டு காலம் ஆட்சி பொறுப்புக்கு வந்து மூன்றாண்டு காலம் ஆகிவிட்டது. அவர்கள் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற முடிந்ததா? பிற மாநிலங்களிலிருந்து வரக்கூடியவர்களை தமிழக மக்களுடைய வாழ்வுரிமையை, வேலை வாய்ப்பை பறிக்கிறார்கள், எனவே அதற்கு சட்டம் கொண்டு வரும் என்று சொன்னார்கள். கொண்டு வந்தார்களா? பெட்ரோல் விலையை, டீசல் விலையை குறைப்போம் என்று சொன்னார்கள். குறைத்து காட்டினார்களா? கடந்த மூன்றாண்டு காலத்தில் ஆட்சிக்கு வந்த பிறகு அப்பொழுது கொடுத்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. மின்கட்டணத்தை உயர்த்தினார்கள், வீட்டு வரியை உயர்த்தினார்கள், சொத்து வரியை உயர்த்தினார்கள், எல்லாவற்றையும் உயர்த்தி விட்டார்கள். தமிழக மக்களுடைய வாழ்வாதாரம் மட்டும் முன்னேறவில்லை என்று அவர்கள் வாக்கு கேட்பதற்கு எந்த முகத்தை வைத்துக் கொண்டு உள்ளே செல்வார்? இங்க இருக்கக்கூடிய நம்முடைய அதிமுகவுடைய, புதிய தமிழகத்தினுடைய, தேமுதிகவுடைய தொண்டர்களை எல்லாம் பார்த்து கேட்கிறேன். அவர்கள் ஏழு கட்சியாக இல்லை, எட்டு கட்சியாக, ஒன்பது கட்சியாக இருந்து விட்டு போகட்டும். அதிமுக தொண்டர்களும் புதிய தமிழகம் கட்சியினுடைய தொண்டர்களும் தேமுதிக தொண்டர்களும் ஒன்றாக இணைந்து வேட்டியை மடித்து கட்டுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி பத்தொன்பது இருபத்தி நாலாம் ஆண்டு பத்தொன்பதாம் தேதி நடைபெறக்கூடிய தேர்தலில் நாம் தான் வெற்றி பெறப் போகிறோம். அவர்கள் நம்முடைய தொண்டர்களுக்கு எதிராக நிற்க முடியாது. எதை சொல்லி அவர்கள் வாக்கு கேட்பார்கள்?
என்ன சாதனை சொல்லி வாக்கு கேட்பார்கள்? அவர்கள் சொல்லுவதற்கு எதுவுமே இல்லை என்று சொன்னால் அவர்கள் செய்தது எதுவுமே இல்லை. அதே போலதான் மத்தியிலே ஆட்சி இருக்கக்கூடியவர்கள் கூட்டணியை அமைத்திருக்கிறார்கள். அவர்கள் பத்தாண்டு காலத்தில் ஏற்கனவே பிரதமராக இருந்தவர்கள் மீண்டும் வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். மீண்டும் எதற்காக வேண்டும்? எதற்காக பிரதமராக வேண்டும்? தமிழ்நாட்டுக்கு கடந்த ஐந்தாண்டு காலத்தில் பத்தாண்டு காலத்தில் என்ன ஒரு காரியத்தை செய்தே சொல்ல, ஒரு நன்மையை செய்தே சொல்லுங்க. இந்த திட்டத்தை தமிழ்நாட்டுக்கு நாங்கள் கடந்த பத்தாண்டு காலத்தில் கொண்டு வந்தோம் என்று சொல்வதற்கு என்ன இருக்கிறது? எனவே நாம் நம்பிக்கையோடு இந்த தேர்தலை சந்தித்தால் நாற்பதிலேயும் நாம் உறுதியாக வெற்றி பெறுகிறோம் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். முப்பத்தி மூன்று நாடாளுமன்ற தொகுதிகளே இரட்டை இலை சின்னம், ஐந்திலே முரசு. எனக்கு இன்னும் சின்னம் திங்கள் அல்லது புதன்கிழமைக்குள் ஒதுக்கப்படும். நான் உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்வது, கூட்டணி கட்சியினுடைய நண்பர்களுடைய சின்னம் வேறு வேறாக இருக்கலாம், ஆனால் எண்ணம் ஒன்றுதான் என்பதை மட்டும் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். எல்லோருடைய எண்ணமும் இந்த தேர்தலில் அஇஅதிமுக, தேமுதிக, புதிய தமிழகம், எஸ்டிபி கூட்டணி கட்சியினுடைய வேட்பாளர்களை வெற்றியடைய வைக்க வேண்டும் என்பது ஒன்றேதான். மேலும் நம்முடைய தொண்டர்களுக்கெல்லாம், நம்முடைய நிர்வாகிகளுக்கெல்லாம் வைக்கக்கூடிய வேண்டுகோள், இது வெறும் நாடாளுமன்ற தேர்தலாக மட்டும் நீங்கள் பார்க்காது. கண்மூடி கண் திறப்பதற்குள் சட்டமன்ற தேர்தல் வந்துவிடும். எடப்பாடியார் அவர்களை முதலமைச்சராக்க வேண்டும். எனவே இப்பொழுது என்ன பணியாற்றுகிறோமோ அந்த வேலையை அடுத்த நாள் ஏப்ரல் இருபதாம் தேதியிலிருந்து மீண்டும் சட்டமன்ற தேர்தலுக்கு உண்டான பணியை துவக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். எனவே இந்த பணியும் அந்த பணியும் பிரித்து பார்க்க முடியாது, பார்க்கவும் கூடாது. எனவே இதில் பெறக்கூடிய வெற்றி தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே பெறக்கூடிய வெற்றிக்குண்டான செமி ஃபைனல்ஸ். எனவே செமி ஃபைனல் வெற்றி பெற்று ஃபைனலுக்கு போகணும். அதனால இதில் வந்து இருபது நாளோ இருபத்தைந்து நாளோ அந்தந்த கிராமங்கள் வாக்குச்சாவடிகளில், கிராமங்களில், ஒன்றிய அளவில் நம்முடைய கூட்டணி கட்சிகளுக்கிடையே ஒரு மிகப்பெரிய நெருக்கத்தை உருவாக்கி நாம் பணியாற்ற வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். எனவே மிக முக்கியமாக அது போர்க்களமாக இருந்தாலும் சரி, அது விளையாட்டாக இருந்தாலும் சரி, பரீட்சையாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையிலே தொழில் தொடங்குவதாக இருந்தாலும் சரி, வணிகமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் யார் நம்பிக்கையோடு களங்காண்கிறார்களோ அவர்கள்தான் வெற்றி பெறுகிறார். எனவே இப்பொழுது நம்முடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் தேவையானது வெற்றி நாம் தான் பெறுகிறோம். இன்னும் சொல்ல போனால் இன்னைக்கு இருக்கிற ஆளுங்கட்சியினுடைய கூட்டணி மக்களிடத்திலே போவதற்கு அஞ்சுகிறார்கள்.
போனா எங்கே மக்கள், எங்கே நீங்கள் கல்வி கடனை ரத்து செய்வதாக சொன்னீர்களே, ரத்து செய்யவில்லையே. நகைக்கடனை ரத்து செய்வதாக சொன்னீர்கள், செய்யவில்லையே. மாணவர்களுக்கு அது செய்வதற்கு சொன்னீர்கள், செய்யவில்லையே. கடந்த ஆட்சியிலே தங்க தாலிக்கு தங்கம் கொடுத்தார்களே, அந்த திட்டம் எங்கே போயிற்று? மாணவர்களுக்கு லேப்டாப் எங்கே போயிற்று? ஆடு மாடு திட்டம் என்ன ஆயிற்று என்று கேள்வி கணைகளால் துளைத்தடித்து விடுவார்கள் என்று அஞ்சி ஒதுங்குகிறார்கள். அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆயுதம் ஐநூறு ஆயிரம், அதையும் நாம் முறியடித்து விட்டால் ஒவ்வொரு தொகுதிகளிலும் பல லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் நாம் வெற்றி பெறுவோம் என்பதைத்தான் இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எனவே நம்பிக்கையோடு நம்முடைய கூட்டணி நண்பர்கள் அனைவரும் களப்பணியிலே எந்த நேரத்திலும் கண்துஞ்சு விடக்கூடாது. அது புரட்சியாளர் எம்ஜிஆர் அவர்கள் உங்களுக்கு சொல்லிக்கிறார், படைதனிலும் தூங்கக்கூடாது, கடையிலும் தூங்கக்கூடாது, பரீட்சையிலும் தூங்கக்கூடாது. அது பாட்டை கேட்டு ரசிப்பதற்காக இல்லை, அது வாழ்க்கைக்கு ஒரு வழிகாட்டியாக எடுத்துக்கொள்ள வேண்டுங்கிறதா நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள். நாங்கள் புதிய தமிழகம் கட்சி, நான் தென்காசி நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிடுகிறேன். எஸ்டிபி எஸ்டிபிஐ திண்டுக்கல்லே போட்டியிடுகிறார். அம்மையார் பிரேமலதா அவர்கள் ஐந்து தொகுதியிலே போட்டியிடுகிறார்கள். நாங்கள் வேறு நீங்கள் வேறு என்ற எண்ணம் இல்லாமல் எங்களுடைய வெற்றியிலே தான் உங்களுடைய வெற்றி அடங்கியிருக்கிறது, உங்களுடைய உழைப்பிலே தான் எங்களுடைய வெற்றி அடங்கியிருக்கிறது. எனவே நாளை அனைவரும் வெற்றி பெறுகின்ற பொழுது அஇஅதிமுகவினுடைய வெற்றி வேட்பாளர்கள் அனைவரும் வெற்றி பெற்றார்கள் என்றுதான் போற்றப்படும். எனவே அந்த உணர்வோடு அனைவரும் நம்பிக்கையோடு ஒருங்கிணைந்து பணியாற்றுவோம். அடுத்த கூட்டம் நடக்கின்ற பொழுது அது வெற்றி விழா கூட்டமாக இருக்க வேண்டும் என்று மட்டும் கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.